Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C மேக்ஸில் இப்படி time and work தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நேரம் மற்றும் வேலை இந்த டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின்ஸ் வர்றதுனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி நாம் பார்ட் த்ரீ போட்டிருக்கோம். ஸோ மூணு வீடியோஸ் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம part-4 பார்க்கலாம். இருபதாவது கேள்வி பாருங்கள். ஏபி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பர். பிசி அதே வேலையை பதினைந்து நாட்களில் செய்து முடிப்பார். சிஏ அதே வேலையை இருபது நாட்களில் செய்து முடிப்பாங்க. மூவரும் சேர்ந்து மற்றும் தனித்தனியாகவும் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நூற்றி எண்பத்தி ஒன்றில் இருக்கும், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை செய்கிறதா சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாட்கள் வேலை செய்கிறாங்க, ஓகேவா? ஸோ பிசி சேர்ந்து எத்தனை நாள் வேலை செய்கிறாங்கன்னா பதினைஞ்சு நாட்கள் வந்து வேலை செய்கிறாங்க. சிஏ இருபது நாட்களில் வேலை முடிக்கிறாங்க, ஓகேவா? ஸோ சிஏ ரெண்டு பேரும் சேர்ந்து இருபது நாட்களில் வேலை முடிக்கிறாங்க. இதனுடைய எல்சிஎம் என்ன வருது பாருங்க, அறுபது வரும், ஓகேவா? ஸோ அறுபது ஒர்க் மொத்தமாக இருக்குது. ஸோ ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை முடிப்பாங்க. பி ப்ளஸ் சி ஒரு நாளைக்கு நாலு ஒர்க் முடிப்பாங்க. சிஏயும் சேர்ந்து மூன்று வேலை முடிப்பாங்க, ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா டுவெல் யூனிட்ஸ் பர் டே வருது. ஸோ மூவரும் சேர்ந்து முடிக்கும் வேலை. ஸோ இந்த மூணு பேருமே சேர்ந்து முடிக்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வேலை ஒரு நாளைக்கு முடிப்பாங்க, ஓகேவா? A plus B plus C அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ வந்து காமனாக எடுத்துடுறோம், ஓகேவா? ஸோ காமனாக ரெண்டை வெளியே எடுத்துட்டா என்ன வருது? A plus B plus C is equal to so அறுபது வேலையை என்ன பண்ணுறாங்க, பன்னிரெண்டு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை செய்வாங்க, ஓகேவா? ஸோ அஞ்சு நாள் வந்து செய்வாங்க. ஸோ அஞ்சு நாள் அப்படின்னா இது ஒரு ரெண்டு இருக்குது, ஓகேவா? ஸோ ரெண்டு வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும், மல்டிப்ளேஷனில் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா one by five one by two, ஓகேவா? ஸோ என்ன வருது, one by ten. Ten days வந்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்வாங்க. So A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து பத்து நாள் வேலை செஞ்சாங்க அப்படின்னா பி ப்ளஸ் சி எத்தனை நாள் வேலை செய்கிறாங்க, பதினஞ்சு நாள் வேலை செய்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது பாருங்க, முப்பது வரும், ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு இவங்க மூன்று வேலை செய்கிறாங்க, இவங்க ரெண்டு வேலை செய்கிறாங்க. அப்போது ஏ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் தான் செய்கிறாரு, ஓகேவா? ஸோ அப்போது ஏ மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்கிறாரு. அப்போது இங்கே பாருங்கள், பியும் சியும் சேர்ந்து ரெண்டு வேலை செய்கிறாங்க, ஓகேவா? ஸோ இந்த மூணு வேலையில் ரெண்டு வேலை போயிடுச்சுன்னா என்ன வரும், மீதி ஒரு வேலை மிச்சம் இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போது முப்பது டிவைடட் பை ஒன்று முப்பது நாள் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஏ வேலை செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி A plus B plus C மூன்று பேரும் சேர்ந்து பத்து நாள் வேலை செய்கிறாங்க அப்படின்னா சியும் ஏயும் ஏவும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை செஞ்சுருப்பாங்க, இருபது நாள் வேலை செஞ்சுருப்பாங்க, ஓகேவா? ஸோ இவங்களோட எல்சிஎம் என்ன வருது, இருபது வரும். மொத்தமாக ரெண்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா மூன்று வேலையில் சி மற்றும் ஏ மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போது ரெண்டில் ஒன்று போச்சுன்னா என்ன, மீதி ஒரு வேலை மிச்சம் இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போது அப்போது இருபது பை ஒன்று. ஓகேவா? ஸோ என்ன வருது? இருபது நாள் வந்து பி செஞ்சிருப்பாரு. அடுத்தது ஏபிசி மூணு பேரும் சேர்ந்து பத்து நாள் வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஏபி மட்டும் எத்தனை நாள் வேலை செய்கிறாங்க? பன்னிரெண்டு நாட்கள் வேலை செய்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் அறுபது வரும். ஓகேவா? ஸோ ஆறு ஒர்க்கு ஒரு நாளைக்கு செய்கிறாங்க, இவங்க அஞ்சு ஒர்க்கு ஒரு நாளைக்கு செய்கிறாங்க. ஸோ மொத்தமாக வந்து பதினோரு ஒர்க்கு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது ஏவும் பியும் சேர்ந்து அஞ்சு ஒர்க்கு செய்கிறாங்க, ஏபிசி மூணு பேரும் சேர்ந்து ஆறு ஒர்க்கு செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆறில் அஞ்சு போயிடுச்சுன்னா என்ன வரும்? மீதி ஒன்று. அப்போது அறுபது ஒர்க்கில் ஒரு ஒர்க் வந்து இவர் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ என்ன வரும்? அறுபது டேஸ் வந்து இவர் செஞ்சிருப்பார், சி செஞ்சிருப்பார். அப்போது நம்ம தனித்தனியாகவும் பார்த்தாச்சு, ஒன் மொத்தமாக வந்தும் பார்த்தாச்சு. இப்போ ஆன்சர் என்ன வருது பாருங்க. சேர்ந்து பத்து நாள் வேலை செய்கிறாங்க, ஏ மட்டும் முப்பது நாள், பி இருபது நாள், சி அறுபது நாள். ஓகேவா? அடுத்ததா இருபத்தி ஓராவது கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது கேள்வியில் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு வேலையை ஏ மற்றும் பி பன்னிரெண்டு நாட்களிலும் பி மற்றும் சி பதினைந்து நாட்களிலும் முடிப்பார்கள். சி மற்றும் ஏ இருபது நாட்களில் முடிப்பாங்க. மூவரும் சேர்ந்து அவ்வேலையை முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும் சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னிரெண்டு நாட்கள் முடிக்கிறாங்க, பிசி பதினைந்து நாட்கள், சியும் ஏவும் சேர்ந்து இருபது நாட்கள் முடிக்கிறாங்க. மொத்தமாக எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது? அறுபது வரும். ஸோ பி அதாவது ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ஒர்க் முடிப்பாங்க. பியும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு நாலு ஒர்க் முடிப்பாங்க. சியும் ஏவும் சேர்ந்து ஒரு நாளைக்கு மூன்று ஒர்க் முடிப்பாங்க. மொத்தமாக வந்து பன்னெண்டு ஒர்க்கு செய்கிறாங்க ஒரு நாளைக்கு. ஓகேவா? ஸோ அப்போது இந்த மொத்த வேலையிலேருந்து நம்ம பன்னிரெண்டை மை அதாவது டிவைட் பண்ணால் நம்மளுக்கு அவங்களுடைய ஒரு நாள் ஒர்க்கு தெரியும். ஓகேவா? ஸோ அப்போது ரெண்டு வந்து காமனாக வெளியே எடுத்துருங்க, A plus B plus C. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒன் பை ஃபைவ் வந்துடும். அறுபதால் பன்னிரெண்டை கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணால் ஒன் பை ஃபைவ் வந்துடும். ஸோ டூ இந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒன் பை டூ அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகேவா? ஸோ மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? ஒன் பை டென் டேஸ். அப்போது மூணு பேரும் சேர்ந்து பத்து நாள் வேலை செஞ்சுருப்பாங்க. அவ்வளோதான் ஆன்சர், ஆப்ஷன் சி பத்து. இதே மாதிரி சம் பார்த்தீங்கன்னா எண்பதாவது கொஸ்டின், நூற்று எழுபதாவது கொஸ்டின், நூற்று அறுபத்தொன்று, நூ நூற்று பதினொன்று, எழுபத்தி ஆறு, எண்பத்தி எட்டு, இருபத்தொன்பது, நாற்பத்தாறு. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன். அடுத்ததாக இருபத்தி இரண்டாவது கேள்வி பாருங்கள். ஏபிசி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை நான்கு நாட்களில் முடிப்பாங்க. ஏ தனியே பன்னிரெண்டு நாட்களிலும் பி தனியே பதினெண்டு நாட்களிலும் அவ்வேலையை முடித்தால் சி தனியே அவ்வேலையை எவ்வளவு நாட்கள் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது பாருங்க, ஏபிசி மூன்று பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செய்கிறாங்க? நாலு நாள் செய்கிறாங்க. ஏ தனியாக பன்னெண்டு நாட்கள் செய்கிறாரு, பி தனியாக பதினெட்டு நாட்கள் செய்கிறாரு. ஸோ மொத்தமாக நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது? முப்பத்தி ஆறு வரும். இவங்க A plus B plus C மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒன்பது வேலை செய்வாங்க. ஏ மட்டும் மூணு வேலை செய்வார், பி மட்டும் ரெண்டு வேலை செய்வார். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாலு யூனிட் செய்கிறாங்க ஒரு நாளைக்கு. ஸோ அப்போது அதாவது பதினாலு ஒர்க்கு செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த மூணு பேர்லேருந்து நம்ம ஏயும் பியும் கழிச்சோன்னா, அதாவது ஏவும் பியும் சேர்ந்து செஞ்ச வேலையை கழிச்சா என்ன கிடைக்கும்? சியோட வேல்யூ கிடைக்குமா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்? ஒன்பதுலேருந்து, அதாவது ஒன்பதுன்றது மூணு பேரும் செஞ்ச ஒர்க்கு. ஸோ இந்த இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? இங்கே ரெண்டு பேரும் செஞ்ச வேலையை கழிக்கிறோம். ரெண்டு பேரும் செஞ்ச வேலை எத்தனை? மூணு ப்ளஸ் ரெண்டு என்ன வரும்? அஞ்சு வருது. ஓகேவா? ஸோ ஒன்பதுல அஞ்சு போச்சுன்னா மீதி நாலு. சியினுடைய முழு வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, முப்பத்தி ஆறு ஒர்க் இருக்கு. ஸோ முப்பத்தி ஆறு ஒர்க்கில் இவர் நாலு ஒர்க்கு செஞ்சிருப்பார். ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு நாலு ஒர்க் செய்கிறாரு முப்பத்தாறு ஒர்க்கில். அப்போது கேன்சல் பண்ணால் என்ன வருது பாருங்க, ஒரு நாள் நாலு, ஒன்பது நாள் முப்பத்தாறு. அப்போது ஒன்பது நாள் இவர் செஞ்சிருப்பாரு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்பது நாட்கள். அடுத்ததா இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க. ஏபிசி என்ற மூவர் ஒரு வேலையை முறையே எட்டு, பன்னிரெண்டு, பதினாறு நாட்களில் முடிப்பாங்க. ஏசி இருவரும் சேர்ந்து அவ்வேலையை இரண்டு நாட்களுள் செய்தனர். பின்னர் சி விலகின்றார், பி சேருகின்றார் எனில் ஏ பி ஆகிய இருவரும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஒன் தேர்ட்டி செவனில் இருக்குது. ஏ பார்த்தீங்கன்னா எட்டு வே எட்டு நாட்கள் செய்கிறாரு, பி பன்னிரெண்டு நாட்கள் செய்கிறாரு, சி பதினாறு நாட்கள் செய்கிறாரு. ஸோ இவங்களுடைய எல்சிஎம் என்ன வருது? ஃபார்ட்டி எயிட். ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறது டோட்டல் ஒர்க். ஓகேவா? ஸோ இது வந்து டோட்டல் ஒர்க்கு. இப்போ ஒரு நாளைக்கு இவர் ஏ வந்து எட்டு வேலை செய்வார், பி நான்கு வேலை செய்வார், சி மூன்று வேலை செய்வார். ஸோ மொத்தமாக வந்து பதிமூணு யூனிட் பர் டே செய்வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாங்க? ஒன்பது ஒர்க் செய்கிறாங்க. அப்போது ஆறு ப்ளஸ் மூணு கூட்டினா என்ன வருது பாருங்க, ஒன்பது ஒர்க்கு செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு நாளைக்கு செய்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஏசி இருவரும் சேர்ந்து அவ்வேலையை ரெண்டு நாட்களில் செய்கிறாங்க அப்படின்னா ரெண்டு இன்ட்டு ஒன்பது, ஒரு நாளைக்கு ஒன்பது ஒர்க் செய்கிறாங்க, ரெண்டு நாளைக்கு செய்கிறாங்க அப்படின்னா என்ன, பதினெட்டு ஒர்க் செஞ்சுருப்பாங்க. ஸோ ஏ ப்ளஸ் பி என்னது பாருங்க. ஸோ நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறது ஏ ப்ளஸ் பி எத்தனை வேலை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது மொத்த வேலை. ஸோ மொத்த வேலையிலேருந்து நம்ம பதினெட்டு ஒர்க்கை கழிச்சா என்ன கிடைக்கும்? முப்பது ஒர்க்கு மீதி இருக்குது. ஓகேவா? ஸோ முப்பது ஒர்க்கில் ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை வேலை செய்கிறாங்க? ஆறு நாலும் பத்து. ஓகேவா? ஸோ ரெண்டையும் கூட்டினா என்ன வருது? பத்து ஒர்க்கு இருக்குது. ஸோ பத்து ஒர்க்கை நம்ம டிவைட் பண்ணால் என்ன வருது பாருங்க, பைத் மூணு முப்பது. அப்போ மூணு நாள் வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று நாட்கள். ஸோ இருபத்தி நான்காவது கேள்வி பாருங்க. ஏபிசி என்ற மூன்று பேர் ஒரு வேலையை முறையை முப்பத்தாறு, ஐம்பத்தி நான்கு, எழுபத்தி ரெண்டு நாட்களில் முடிப்பாங்க. இதில் ஏ என்பவர் வேலை முடிவதற்கு எட்டு நாட்கள் முன்பாகவும் பி என்பவர் பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்பாகவும் விலகி போயிடுறாரு. ஓகேவா? ஸோ விலகி போயிடுறாங்க. ஸோ சி என்பவர் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஏ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நாள், பி ஐம்பத்தி நான்கு நான் நாட்கள், சி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு நாட்கள். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது? டோட்டல் ஒர்க்கு இரநூத்தி பதினாறு. ஓகேவா? ஸோ இதுதான் இவங்களுடைய டோட்டல் ஒர்க்கு. ஸோ மொத்த வேலை இதான் செய்கிறாங்க. ஸோ ஏ ஒரு நாளைக்கு ஆறு வேலை செய்கிறாங்க, பி ஒரு நாளைக்கு நான்கு வேலை செய்கிறாங்க, சி ஒரு நாளைக்கு மூன்று வேலை செய்கிறாங்க. ஸோ இது பாருங்கள், இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏ, அதாவது ஒரு வேலை இருக்குது. ஓகேவா? இதுதான் வேலை. ஸோ இந்த வேலையில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஏ வந்து எட்டு நாளைக்கு முன்னாடியே போயிடுறாரு. ஸோ ஏ வந்து இங்கே இருக்கார். ஓகேவா? ஸோ ஏ வந்து எட்டு நாளைக்கு முன்னாடியே போயிடுறாரு. பி என்ன பண்ணுறாரு, பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே போயிடுறாரு. ஸோ இங்கே தான் பி இருக்காரு, வராரு. ஸோ பி வந்து பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே போயிடுறாரு. அப்போது இவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னது, நாலு நாட்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஏவும் சியும், அதாவது சி வந்து சேர்ந்து வேலை செஞ்சுருப்பாரு. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு புரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ சினுடைய எட்டு நாள் வேலை, அதாவது இந்த பேலன்ஸ் வேலை நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ இது எக்ஸு, இங்கே என்ன பண்ணியிருப்பாரு, சி வந்து முழுசாக வந்து எட்டு நாள் வேலை செஞ்சிருப்பாரு. ஓகேவா? ஏ முடிக்கணும். அப்போ எட்டு நாளைக்கு முன்னாடியே ஏ போயிட்டார் அப்படின்னா மீதி வேலையை யார் செஞ்சிருப்பாங்க, சி தான் செஞ்சிருப்பாரு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அப்போது சினுடைய எட்டு நாள் வேலை என்னது, ஒரு நாளைக்கு மூன்று வேலை செய்கிறார் அப்படின்னா மொத்தமாக வந்து இருபத்தி நான்கு வேலை வந்து செஞ்சிருப்பார். ஓகேவா? ஸோ மீதி இருக்க ஒர்க் என்ன இருக்குது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒர்க் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோடைய சேர்த்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒர்க் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒர்க்கில் ஏவும் சியும் சேர்ந்து தான் செஞ்சுருப்பாங்க. மொத்தமாக வந்து ஏவும் சியும் சேர்ந்து தான் செஞ்சுருப்பாங்க, அது நம்மளுக்கு தெரியும். அப்போது இரநூத்தி பதினாறில் இருபத்தி நான்கு போயிடுச்சுன்னா என்ன வரும், நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேலை மீதி இருந்துச்சு. ஸோ அதில் ஏவும் சியும் நான்கு நாட்கள் வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பன்னெண்டு நாட்களில் இங்கே வந்து இங்கே தான் பி போகிறாரு. ஓகேவா? ஸோ அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறாரு, ஏ வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காரு. அப்போது நான்கு நாட்கள் வேலை செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஏவும் சியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நாலு நாள் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய மொத்த டோட்டல் என்னது, ஆறு மூணு சேர்த்தா ஒன்பது ஒர்க் ஒரு நாளைக்கு செஞ்சுருப்பாங்க. அப்போது முப்பத்தாறு ஒர்க்கு செய்கிறாங்க. அடுத்ததா மீதி எவ்வளோ வேலை இருக்குது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு போயிடுச்சுன்னா மீதி நூற்றி ஐம்பத்தாறு ஒர்க் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நூற்றி ஐம்பத்தாறு ஒர்க்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு ஒர்க் இருக்குது. ஸோ அதை என்ன பண்ணணும், ஏபிசி மூன்று பேரும் சேர்ந்து செய்யணும். ஓகேவா? ஸோ சேர்ந்து செஞ்சுருப்பாங்க. அப்போது நூற்றி ஐம்பத்தாறு ஒர்க்கு மூன்றையும் கூட்டுங்க, ஆறு நாலும் பத்து, பத்து மூணு பதிமூன்று ஒர்க்கு. ஓகேவா? ஸோ பதிமூன்று ஒர்க்கு டிவைட் பண்ணால் என்ன வருது, பன்னிரெண்டு நாட்கள் வந்து மூன்று பேரும் சேர்ந்து செஞ்சுருப்பாங்க. அப்போ சி மட்டும் எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏ கூட சேர்ந்து ஒரு எட்டு நாள் வேலை செஞ்சுருப்பாரா? ஓகேவா? ஸோ எட் ஏ போயிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பார்? ஒரு எட்டு நாள் வேலை செஞ்சுருப்பாரு. பி போயிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாரு? ஏ கூட சேர்ந்து ஒரு நாலு நாள் ஒர்க் பண்ணியிருப்பாரு. மொத்தமாக சேர்த்து ஒரு பன்னிரெண்டு நாட்கள் ஒர்க் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள். அடுத்ததான் இருபத்தைந்தாவது கேள்வி பாருங்க. இது ப்ரீவியஸ் கொஸ்டினில் ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டினில் இருக்கும். ஏபிசி என்ற மூன்று மனிதர்கள் ஒரு வேலையை தனித்தனியே பத்து, பதினைந்து, முப்பது நாட்களில் முடிப்பாங்க. ஏயும் பியும் மூன்று நாட்களுக்கு சேர்ந்து வேலை பார்த்துவிட்டு ஏ விலகிவிட சி சேர்ந்து கொள்கிறார். மீதமுள்ள வேலையை பியும் சியும் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது பாருங்க, ஏ வந்து பத்து நாட்களில் முடிக்கிறாங்க, பி பதினஞ்சு நாள், சி முப்பது நாள். மொத்தமாக எல்சிஎம் என்ன வருது பாருங்கள், முப்பது வருது. இதான் வந்து நம்மளுக்கு டோட்டல் ஒர்க்கு. ஓகேவா? ஸோ இவங்க ஏ வந்து ஒரு நாளைக்கு மூன்று வேலை, பி ரெண்டு வேலை, சி ஒரு வேலை செய்வாங்க. ஸோ ஏ பி ரெண்டோட ரெண்டு பேருடைய மூன்று நாள் வேலை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை வேலை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வேலை செய்வாங்க. மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு வேலை செய்வாங்க மூன்று நாளைக்கு அப்படின்னா மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு. ஓகேவா? ஸோ மீதி இருக்க ஒர்க்கு எத்தனை இருக்குது? முப்பதில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா மீதி, அதாவது டோட்டல் ஒர்க்கு முப்பது. முப்பதில் பதினஞ்சு ஒர்க் போயிடுச்சுன்னா மீதி பதினஞ்சு ஒர்க் பேலன்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ பிசினுடைய மொத்த வேலை என்னன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போது பிசி சேர்ந்து எத்தனை வேலை செய்வாங்க? ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று வேலை செய்வாங்க. ஓகேவா? ஸோ அப்போது பதினஞ்சு ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குது. ஏவும் அதாவது பியும் சியும் சேர்ந்து மூன்று வே வேலை செய்கிறாங்க அப்படின்னா கேன்சல் பண்ணால் என்ன வருது பாருங்கள், அஞ்சு நாள் செய்வாங்க. அடுத்ததாக இருபத்தாறாவது கேள்வி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு அந்த நம்பரில் இருக்கும். பன்னிரெண்டு மனிதர்களும் பதினாறு மாணவர்களும் சேர்ந்து ஒரு வேலையை ஐந்து நாட்களில் முடிக்கிறாங்க. பதிமூன்று மனிதர்களும் இருபத்தி நான்கு மாணவர்களும் சேர்ந்து அவ்வேலையை நான்கு நாட்களில் முடித்தா தினமும் மனிதரும் மாணவரும் செய்யும் வேலையினோட விகிதம் தான் கேட்குறாங்க. ஸோ இது நம்ம ஃபார்முலா வச்சு போடணும். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா M one D one H one E one. So இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மேனு, இது டேஸு, ஹார், இது இது எஃபிஷியன்சி. ஓகேவா? Is equal to man two days two hours two efficiency two. ஓகேவா? ஸோ இது அவங்களுடைய ஒர்க்கை வந்து டிவைட் பண்ணணும். ஓகேவா? இது ஒரு ஃபார்முலா. ஸோ நீங்கள் அடுத்ததாக வந்து நம்ம புக் சம்ஸை பார்க்கும்போது நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாணவர்கள், அதாவது பன்னிரெண்டு மனிதர்கள்ன்றதை எம்என் போட்டாச்சு. ஸோ பதினாறு ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களை எஸ்ன்னு போட்டாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பன்னிரெண்டு எம்மு ப்ளஸ் பதினாறு ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்டு எத்தனை நாள் செய்கிறாங்க? ஐந்து நாட்கள் செய்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்றதுனால நம்ம ப்ளஸ் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு நாட்கள் வேலை செய்கிறாங்க. இது ஈக்குவல் டு பதிமூன்று மனிதர்களும் இருபத்தி நான்கு ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை செய்கிறாங்க? நான்கு நாட்கள் வேலை செய்கிறாங்க. ஸோ மல்டிப்ளேஷன் தான். ஓகேவா? மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது பாருங்க, அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு அறுபது மென்னு, ஐந்து இன்ட்டு பதினாறு எண்பது ஸ்டூடெண்ட்ஸு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி நான்கு இன்ட்டு பதிமூன்று ஐம்பத்தி ரெண்டு மென்னு, நான்கு இன்ட்டு இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு ஆறு ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ இப்போது மென்னெல்லாம் இந்த சைடு வச்சுக்கோங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த சைடு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த சைடு கொண்டு வரோம், மென்னெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போகிறோம். ஸோ அறுபது மென்னு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு மென்னு, அதாவது ப்ளஸில் இருக்குது இந்த சைடு போச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடும். ஸோ நைன்டி சிக்ஸ் ப்ளஸில் இருக்குது. ஸோ இந்த சைடில் அதாவது எயிட்டியை கொண்டு வந்தால் என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடும். ஸோ மைனஸ் பண்ண என்ன வருது பாருங்கள், எட்டு மென் is equal to பதினாறு ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ அப்போது ஒரு மென் ஈக்குவல் டு என்ன வருது? ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ். அப்போது எம் is to S என்ன வருது? டூ is to ஒன்று, அதாவது ஒரு men is equal to two S, ஓகேவா? டூ டூ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா M divide by S is equal to two divide by ஒன்று, ஓகேவா? ஸோ அதுதான் மீனிங். அப்போது எம் is equal to ரெண்டு, எஸ் is equal to ஒன்று, அப்போ டூ is to ஒன்று அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ எழுபத்தி ஒன் ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வீட்டில் போட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்ட் ஃபைவ்ல பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.